கட்டுமான நிறுவன உரிமையாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதே சமயத்தில் ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக கூறி வந்த திருநங்கை சாமியார் ஒருவர் தலைமறைவாகி உள்ளார். அவர் ஏன் தலைமறைவானார்? கட்டுமான நிறுவன உரிமையாளர் கொலை செய்யப்பட்டதற்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
சென்னை தாம்பரம் அருகே சேலையூரில் சொகுசு கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்தது. சந்தேகமடைந்த பொதுமக்கள் சேலையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த போலீசார் அந்த காரை திறந்து பார்த்தனர். அதில் கீழ்கட்டளையைச் சேர்ந்த தனியார் கட்டுமான நிறுவன உரிமையாளரான பழனிசாமி என்பவர் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே பழனிசாமியை கொலை செய்ததாக மாரிமுத்து மற்றும் சோமசுந்தரம் என்ற இருவர் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். ஆனால் அவர்கள்தான் உண்மையான கொலையாளிகளா என்பதில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில்தான் திடுக்கிட வைக்கும் உண்மைகள் தெரிய வந்தன. சென்னை சேலையூரில் திருநங்கை சாமியாரான ரஞ்சித் என்பவர் ஜெயசக்தி ஆன்மீக பீடம் என்ற ஒன்றை நடத்தி வருகிறார். பல ஆண்டு காலமாக ஆன்மீக பணிகளில் ஈடுபட்ட கட்டுமான நிறுவன உரிமையாளர் பழனிசாமிக்கு திருநங்கை சாமியார் ரஞ்சித் அறிமுகமாகியுள்ளார். ஆன்மீக பணி என்று கூறி பழனிசாமியிடம் இருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை நன்கொடையாக திருநங்கை சாமியார் ரஞ்சித் வாங்கியுள்ளார். திருநங்கை சாமியார் ரஞ்சித்தின் வலையில் சிக்கிய பழனிசாமி அவரை தன் தெய்வமாகவே பார்க்கத் தொடங்கியிருக்கிறார். ஆனால் நாளடைவில் ஆன்மீகம் என்ற பெயரில் திருநங்கை சாமியார் ரஞ்சித் பலரையும் ஏமாற்றி பணம் பறித்தது பழனிசாமிக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பழனிசாமி அன்றைய தினம் திருநங்கை சாமியாரிடம் கொடுத்த பணத்தை வாங்கி வருவதாக கூறி சென்றுள்ளார். அப்போதுதான் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க, நீதிமன்றத்தில் சரணடைந்த மாரிமுத்து, சோமசுந்தரம் ஆகியோர் திருநங்கை சாமியார் ரஞ்சித்தின் கூட்டாளிகள் என்பதும், இதில் மாரிமுத்து சில நாட்களுக்கு முன்பு வரை பழனிசாமியிடம் டிரைவராக பணிபுரிந்தவர் என்பதும் காவல்துறைக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தலைமறைவான திருநங்கை சாமியார் ரஞ்சித்தை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். அவர் காவல்துறையிடம் சிக்கும்போது பழனிசாமி உயிரிழந்த விவகாரத்தின் மர்மம் விலகும் என்கிறது காவல்துறை வட்டாரம். நியூஸ் 7 செய்திப்பிரிவு, சென்னை.